என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்குது சார். நம்ம அப்பாவோட ஆசீர்வாதத்தோட இந்த வியாழக்கிழமை மிக சிறப்பான கூட்டு பிரார்த்தனை எல்லாம் முடிஞ்சுது. அதேமாதிரி நம்ம குழந்தைங்களுக்கு பேனா பென்சில்லாம் வாங்கி தரணும்னு நினச்சோம். பேனா பென்சில் நோட்டு எல்லாருக்கும் வாங்கி கொடுத்தது ரொம்ப சந்தோஷம் சார். அந்த குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இதுக்கு உதவி செய்த அனைத்து சாய் நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. இன்னும் கொஞ்சம் பேருக்கு உதவி செய்யணும். ஏன்னா இந்த வாரம் கொஞ்சம் கம்மியாக குழந்தைங்க வந்துட்டாங்க. இன்னும் நிறைய குழந்தைங்க வருவாங்க. அவங்க எல்லாருக்கும் கொடுக்கணும். அதே மாதிரி சென்னையில் நான் போய் அங்கே கொடுக்கணும். கண்டிப்பாக பாபாவோட ஆசீர்வாதத்தோட எல்லா குழந்தைங்களுக்கும் நம்மளால் முடிஞ்ச படிப்பு சம்மந்தப்பட்ட உதவிகளை நாம் எப்பயுமே செய்யறது நம்ம பிரகா ஃபவுண்டேஷன் சார்பாக. எனவே உங்களால் முடிஞ்சால் பிரகா ஃபவுண்டேஷன் அக்கௌண்ட் தரேன். அதில் உங்களால் முடிஞ்சது படிப்புக்கு மட்டும்தான் சார் அதை செலவு பண்ணுறது. அன்னதானத்துக்குலாம் அதை செலவு பண்ண முடியாது. படிப்புக்காக மட்டும் செலவு பண்ணுவோம். கண்டிப்பாக நீங்கள் படிப்புக்கு ஏதாவது ஒரு ஏழை குழந்தைங்களுக்கு படிப்பு உதவி செய்யணும்னு நினச்சிங்கன்னா இந்த அக்கௌண்ட்டில் அனுப்புங்க சார். இன்னைக்கு ரொம்ப முக்கியமான விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். ரொம்ப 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 முக்கியமான விஷயம்தான், பாபா சிலையை வீட்டில் வச்சு கும்பிடலாமா? இது தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோ முழுசாக பாருங்க சார். இல்லை இந்த விஷயம் எனக்கு தெரியும்னா வீடியோவை கட் பண்ணிவிட்டு நீங்கள் வேறு விஷயத்தை பார்க்கலாம். ஏன்னா காலம் நமக்கு ரொம்ப முக்கியமானது. ஒரு ஏப்ரல் மாதம் ஒரு சாய் சகோதரி எனக்கு ஃபோன் பண்ணாங்க. சாயண்ணா, நான் பாபாவோட தீவிர பக்தர் சாயண்ணா. என் வீட்டில் ஒரு 3 சிலை, குட்டி குட்டி சிலை, ரொம்ப இவ்வளோ பெரிய சிலை தான் இருக்குது. 3 சிலை ஷிரடிக்கு போயிட்டு வரும்போது ஒருத்தவங்க கொடுத்தாங்க. நான் ஷிரடிக்கு போயிட்டு வரும்போது ஒன்று வாங்கியிருந்தேன், இன்னொருத்தர் கொடுத்தாங்க. 3 சிலை வச்சு கும்பிட்டுன்னு இருக்கிறேன் சாயண்ணா. ரொம்ப நல்லா இருக்கிறேன். இப்போ நான் பாபாவை கும்பிட ஆரம்பிச்சதுலேருந்து நான் ரொம்ப கஷ்டத்துல இருந்து இப்போ நான் கொஞ்சம் முன்னேறி வந்துட்டேன். இன்னும் கஷ்டங்கள் கொஞ்சம் இருக்கு, ஆனாலும் முன்ன மாதிரி இல்லை, இப்போ பரவாயில்ல சாயனா, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறேன் சாயனா. ஆனா எனக்கு இப்போ ஒரு சிக்கல் வந்திருக்கு சாயனா, நீங்க தான் அந்த பதில் சொல்லணும்னாங்க. என்னம்மான்னு கேட்டேன். அவங்க வீட்டுக்கு அவங்க பெரியம்மா வந்திருக்கிறாங்க. அம்மா கூட பிறந்தவங்க போல இருக்குது, பெரியம்மா வந்திருக்கிறாங்க. அவங்க வந்து வீடெல்லாம் பார்த்துருக்குறாங்க. வீடை பார்த்துட்டு பூஜை ரூமை பார்த்துருக்குறாங்க. பூஜை ரூமை பார்த்துட்ட உடனே அவங்களுக்கு தூக்கி வாரி போட்டது. பாபா சிலையை இவங்க வச்சு கும்பிட்டுன்னு இருக்கிறவங்க பார்த்துட்டு, பாபா சிலையெல்லாம் வச்சு வீட்டில் கும்பிடக்கூடாது, அது நம்ம குலதெய்வத்துக்கு ஆகாது, அதை சிலையெல்லாம் வீட்டில் வச்சு கும்பிட்டா நமக்கு கஷ்டம்தான் வரும் அப்படின்னு அவங்களுக்கு என்னென்ன தெரியுமோ அது எல்லாத்தையும் சொல்லி அவங்க கிளம்பி போயிட்டாங்க. இந்த சகோதரிக்கு ஒரு பெரிய மனக்குழப்பம் வந்துருச்சு. இப்ப அவங்க தெளிவாக தான் இருக்கிறாங்க, ஆனால் சுற்றி இருக்கிறவங்க ஏதாவது குழப்பிட்டு போவாங்களா, அது மனுஷனோட இயல்பு தானே. வந்து பெரிய குழப்பத்தை உழவிச்சோடனே எனக்கு டைரக்டாக ஃபோன் பண்ணாங்க. சாயனா, இப்படி வந்து எங்கள் பெரியம்மா சொல்லிட்டு போயிட்டாங்களே, பாபா வீட்டில் சிலை வச்சு கும்பிட்றது தப்பா, குலதெய்வத்துக்கு ஆகாதா அப்படின்ட்டு அவங்களுக்குள்ள இருந்த சந்தேகம் எல்லாத்தையும் கேட்டாங்க.
நான் உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்வி தான் கேட்டேன். சாய்ராம், நீங்க பாபாவை கும்பிட்றதுக்கு முன்னாடி எப்படி இருந்தீங்க, கும்பிட ஆரம்பிச்சோன்னா உங்க வாழ்க்கை எப்படி இருக்குன்னு. அவங்க சொன்ன ஒரே வார்த்தை, இல்லை சார், நான் பாபா கும்பிட ஆரம்பிச்சோன்னா என் வாழ்க்கை கொஞ்சம் உயர்ந்திருக்கு, அது எனக்கே நல்லா தெரியுது, கொஞ்சம் மனசுல தைரியம் சந்தோஷம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க மகிழ்ச்சியா சொன்னாங்க. அந்த நம்பிக்கை உங்களுக்கு இருக்கா? அந்த நம்பிக்கை இருக்கு சார். நான் இருந்தாலும் உங்ககிட்ட சந்தேகங்கள்லாம் ஏதாவது கேட்கலாம் நீங்க சொல்லுவீங்களா, அதனாலதான் இந்த சந்தேகத்தை கேட்டேன். ரொம்ப சந்தோஷம் சாய்ராம். உண்மையிலே பாபா வச்சு கும்பிட்டா எந்த குலதெய்வத்துக்குலாம் கோவம்லாம் வராது. அதே போல சிலை வச்சு கும்பிட்றதுனால எந்த பிரச்சனையும் வராது. ஆனா ஒரே ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்றேன், அதை மட்டும் நீங்க நடந்தா என்கிட்ட சொல்லுங்க சாயண்ண. என்ன சாயண்ண, உங்க பெரியம்மா வந்துட்டு போனாங்கல்ல, உங்க பெரியம்மா உங்களை வந்து வீட்டுக்கு பார்த்துட்டு போனாங்கல்ல, கிட்டத்தட்ட ஒரு மாசம் இல்லை 2 மாசம் பொறுத்து கூட நீங்க அவங்க வீட்டுக்கு திரும்பி போங்க, போய் அவங்க பூஜை ரூமை பாருங்க. யார் சிலை வச்சு கும்பிடக்கூடாதுன்னு சொன்னாங்களோ அவங்க வீட்டுல பாபா உட்காந்துருப்பார். இது நடக்கலைன்னா நான் பாபாவே நான் கும்பிட மாட்டேன், இது சத்தியமா நடக்கும், நீங்க வேணா முயற்சி பண்ணி பாருங்க. இதை தான் சொன்னேன், யார் உங்களை சாமியை கும்பிட வேணாம், பாபா வச்சு கும்பிட வேணாம்னு சொன்னாங்களோ அவங்க வீட்டுல பாபா உட்காந்துருப்பார். அதை நீங்க வச்சிருக்கிறத விட நல்லா பெருசா உட்காந்துருப்பாரு. இது நடக்கும், போய் பாருங்க சாய்ராம். அதை சொல்லி முடிச்சுட்டேன் நான். இது ஏப்ரல் மாசம் வந்த போன், இது அதோட முடிஞ்சிடுச்சு. உண்மையிலேயே ஒரு பெரிய அதிசயம் சாய்ராம். நேற்று அந்த சகோதரி எனக்கு ஃபோன் பண்றாங்க. ஃபோன் பண்ணி ஒரு விஷயத்த சொன்னாங்க. பாபா எவ்வளோ பெரிய அற்புதம் செஞ்சிருக்கிறார் பாருங்களேன், பெரிய அற்புதம் அது. இவங்க ஏதோ விஷயமா அவங்க வீட்டுக்கு போயிருக்கிறாங்க. அப்ப போகும்போது ஒரு விஷயம் நடந்தது, பெரிய விஷயம் அது. அதை நீங்க நினைச்சு கூட பார்த்துருக்க மாட்டீங்க. இவங்க போய் பார்த்துருக்குறாங்க. பாபா அந்த ரூம்ல பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட அவங்க பூஜை ரூம்ல பாத்தீங்கன்னா ஒரு அடி சிலை. இவங்களாவது இவ்வளவு குட்டி தான் வச்சிருக்கிறாங்க. ஒரு அடி சிலை, மார்பல் சிலை பாபா வந்து உட்கார்ந்து இருக்கிறாராம் அந்த வீட்டுல. இவங்க இவங்களை பார்த்தோன்னா என்னுடைய ஞாபகம் வந்திருக்கு. நான் ஏப்ரல் மாசம் பண்ணியிருக்கிறேன், ஏப்ரல் மாசம் அவங்க பண்ணாங்க, நான் சொன்ன வார்த்தை ஏப்ரல், நான் அதை நானே உண்மையை மறந்துட்டேன்னு வச்சுங்களேன். இவங்க ஃபோன் பண்ணி, சாயனா அந்த பாபாவை பார்த்தோன்னே உங்க ஞாபகம் வந்தது சாயனா. உண்மையிலே எனக்கு பெரிய ஆச்சரியமா இருந்தது. நான் நைஸா போய் எங்க பெரியம்மா கேட்டேன், என்ன பெரியம்மா உங்க வீட்டுல பாபா இவ்வளவு பெரிய சிலையா வந்து உட்காந்துருக்கிறாரு, நீங்க தான் பாபாலாம் வச்சு கும்பிடக்கூடாதுன்னு சொன்னீங்களே என்னன்னு. அவங்க அப்படியே ஒரு மாதிரி ஆயிட்டு, இது நான் கும்பிடலம்மா, என் மருமகன் வாங்கின்னு வந்துட்டாமா, அவன் ஷிரடிக்கு போனாலாம். இவங்க மருமக, இவங்க சொன்ன பெரியம்மாவோட மருமக, அவங்க ஷிரடிக்கு போனாங்கம்மா, பாபா வாங்கின்னு வந்துட்டாங்கன்னு. அதுக்கப்புறம் அவங்க மருமக கிட்ட போய் இவங்க சும்மா பேசி, என்னம்மா ஷிரடிக்கு போனா இவ்வளோ பெரிய சிலையை எடுத்துன்னு வந்துட்டு, என்ன வீட்டுல உங்க மாமியார்லாம் திட்டலையானு. அவங்களுக்கு வேற வேலை இல்லை. உண்மையிலேயே எனக்கு எவ்வளோ பெரிய கஷ்டத்துல இருந்தேன், இன்னைக்கு பாபா என்னை நல்லபடியா வச்சிருக்கிறாரு, என் குடும்பத்தை நல்லபடியா வச்சிருக்கிறாருன்னா அவரு தான். அவரை வீட்டுல வச்சு கும்பிடாம வேற யாரை வச்சு கும்பிடுறது, அவங்களுக்கு ஒண்ணும் தெரியாதுன்னு. ஆனா ஆக்சுவலா இன்னொரு விஷயத்தையும் சொன்னாங்களாம், எங்க மாமியார் தான் இப்ப அந்த பாபாவுக்கே பூஜை பண்றாங்க, நான் இல்லை, நான் இல்லாத நேரத்துல அவங்க தான் பூஜை பண்றாங்க, என்னை விட அவங்க தான் சாப்பாடு வைக்கிறாங்க, எல்லாமே வைக்கிறாங்கன்னு சொல்லி ஒரு சந்தோஷமான செய்தியை சொன்னாங்களாம். இந்த செய்தியை கேட்டோன்னே அந்த சகோதரிக்கு என் ஞாபகம் வந்திருக்கு. உடனே எனக்கு ஃபோன் பண்ணி, சாயனா நீங்க சொன்ன வார்த்தை அப்படியே பழிச்சிருக்கு சாயனா. இப்ப யார் வந்து எங்க வீட்டுல வந்து பாபா சிலை வச்சு கும்பிடக்கூடாதுன்னு சொன்னாங்களோ அவங்களுடைய என்ன சொல்றது, அவங்க தான் இப்ப பாபாவுக்கே பூஜை செய்யறாங்க, எனக்கு உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. இதுதான் சார் உண்மை சாய்ராம். ஏன்னா நிறைய பேர் நம்மளை வந்து குழப்புவாங்க. நம்ம பாபாவை கும்பிடும்போது நல்லா இருக்கும், ஆனா அது அவங்க பாபா பத்தி ஒண்ணுமே தெரியாது. பாபா பத்தி ஒண்ணுமே தெரியலனாலும் ஏதாவது ஒரு குழப்பத்தை ஏன்னா நீங்க நல்லா இருக்கக்கூடாது இல்ல, நாம நல்லா இருக்கக்கூடாது. உண்மையிலேயே சொல்றேன், அவங்க சொன்ன வார்த்தை நாம நல்லா இருக்கக்கூடாது. ஏதோ ஒரு தெய்வத்தை கும்பிட்டா வாழ்க்கை நல்லா இருக்கும். தெய்வத்தையே கும்பிடலன்னா வாழ்க்கை நல்லா இருக்காது. வந்தவங்க அமைதியாக போயிருக்கணும். அவங்களுக்கு பாபா பத்தி ஒண்ணுமே தெரியாது. பாபா யாரு, அவர் எப்படிப்பட்டவர், எதுவுமே தெரியாது. ஆனா பாபாவை கும்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு போற அளவுக்கு அவங்களுக்கு மனசுல பதிஞ்சிருக்கு. ஆனா பாபா எப்படின்னா, தன்னை யார் கும்பிடக்கூடாதுன்னு சொல்றாங்களோ அவங்க வீட்டுல போய் உட்காருவார். தன்னை யார் வணங்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களோ அவங்க வீட்டுல போய் பாபா உட்காருவார். அதுதான் sai baba. உண்மையிலேயே அப்படி யாராவது உங்க வீட்டுல மனசு குழப்பி இருந்தா நீங்க அவங்க வீட்டுல போய் பாருங்க, பாபா ஏதோ ரூபத்துல உட்கார்ந்துருப்பார். உங்களை யாராவது இப்படி குழப்பி இருந்தா நீங்க போய் பாருங்க, சத்தியமா அவங்க வீட்டுல பாபா இருப்பார். எந்த ரூபத்திலேயாவது பாபா உட்காந்துருப்பார், எப்படியோ கும்பிடுவாங்க அவங்க. இது நடக்கும். ஏன்னா அப்பா பல அற்புதங்கள் செஞ்சிருக்கிறாரு. இதுதான் உண்மை. பாபா சிலையை வச்சு வீட்டுல கும்பிடுறதுனால எந்த குலதெய்வத்துக்கும் கோபம் வராது, எந்த தெய்வமும் வச்சுக்க முடியாது. எல்லாம் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும். பாபா தானே சொல்லியிருக்கிறாரு. எல்லாரையும் நல்லபடியா காப்பாத்தவர் நமது சத்குரு என்பதை நினைவு கொள்ளுங்கள். இப்படி உங்களுக்கு ஏதாவது அனுபவங்கள் இருந்தா என்னோட பகிர்ந்துங்க. அதே போல பாபா பத்தி ஏதாவது சந்தேகம்னா நீங்க செய்யலாம். அன்னதானத்துக்கு நீங்க ஏதாவது உதவி செய்யலைன்னு நினைச்சீங்கன்னா கீழே வர ஜிபே, இது தனி செய்யலாம். இது அன்னதானத்துக்கான ஜிபே தனி, இதுல நீங்க உதவி செய்யலாம். சாய்ராம். ஓம் சாய்ராம்.